வாழைப்பழம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். Welcome my channel. மா, பலா, வாழை இதை நாம் முக்கனின்னு குறிப்பிடுவோம். இதில் மூணாவதாக இருக்கிற வாழைப்பழம் ரொம்பவே ஸ்பெஷலானது. ஏன்னு கேட்டிங்கன்னா, மா, பலா குறிப்பிட்ட சீசன் டைம் மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் வாழைப்பழம் அப்படி இல்லை, எல்லா சீசன் டைமுமே கிடைக்கும். அமெரிக்காவில் இருக்கிற அதிகமான பேர் விரும்பி சாப்பிட்ற பழம் என்ன பழம்னு கேட்டிங்கன்னா இந்த வாழைப்பழம் தான். வாழைப்பழ உற்பத்தியில் ஃபஸ்ட் இடத்துல எந்த நாடு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா தான். இந்தியாவில் எந்த மாநிலம்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தாங்க ஃபஸ்ட்டு இருக்குது. ஆமாம், நம்ம தமிழ்நாட்டில் தான் விதவிதமான எல்லா வகையான வாழைப்பழமும் உற்பத்தி ஆகிறதுல அதிக லெவலில் இருக்குது. நம்மளுக்கு அதிக லெவலில் இங்கே உற்பத்தி ஆகிறதுனால நம்மளுக்கு வில கூட ரொம்பவே கம்மியான ரேட்டில் கிடைக்கிது. நம்மளில் பல பேர் வில கம்மியாக கிடைக்கிறதுனால இதில் சத்து இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லவே இல்லை. வில கம்மியாக கொடுத்து வாங்கி அதிக சத்து கிடைக்கிற ஒரே பழம் வாழைப்பழம் மட்டும்தான். ஸோ வாழைப்பழம் அதிகமாக சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இந்த வாழைப்பழம் சாப்பிட்றதுக்கு ஏஜ் லிமிட்டடே இல்லை. சின்ன குழந்தைங்க கூட இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதோட சுவை ரொம்பவே நல்லா இருக்கும். ஏஜ் லிமிட்டட் இல்லாமல் சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசான பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த வாழைப்பழத்தை சாப்பிடலாம். யார் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. நம்ம தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டோன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் பக்கமே போக வேணாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹெல்த்தாக இருக்கும். நம்மளில் பல பேருக்கு இன்றைக்கி இருக்கிற பிரச்சனை வெயிட் லாஸ் பண்ணணும், வெயிட் போட்டுட்டேன், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை தான். நம்ம தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்மளோட வெயிட் வந்து கண்ட்ரோலில் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பிரச்சனைனா தூக்கம் இல்லாமல் தான் பல பேர் இருக்கிறோம். நம்ம தினமும் ஒரு பழம் சாப்பிட்றத கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணோன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு தூக்கம் கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிற டயர்ட்னஸ்ஸு, இந்த பதட்டம், இந்த மாதிரி பிரச்சனைலாம் நம்ம தினமும் ஒரு பழம் சாப்பிட்றதுலேருந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகவே கிடைக்கிது வாழைப்பழத்தில். ஒரு வாழைப்பழம் நம்ம தினமும் சாப்பிட்றதுனால அதிகப்படியான நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு கிடைக்கிது. நம்மளாம் முன்னாடி ட்ராவல் பண்ணும்போது வீட்டில் இருந்தே சாப்பாடு பார்சல் பண்ணி எடுத்துகிட்டு போவோம். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாருமே ஏதோ பார்சலில் கிடைக்கிறத அங்கங்கே கிடைக்கிறத வாங்கி சாப்பிட்றோம். அப்படி இல்லாமல் நம்ம ஒரு ரெண்டு பழத்தை எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றதுனால நம்ம வயிறும் ஃபுல்லாகும், நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்ருக்குறோங்கிற ஃபுல்ஃபில்லும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயத்த ஃபாலோ பண்ணுங்கள். பாக்கெட் ஐட்டம்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள்.
இதனால தான் நம்ம முன்னோர்கள்லாம் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக ஒரு வாழை மரம் வச்சுருப்பாங்க. இந்த வாழை மரத்தில் உள்ள எல்லா பகுதியுமே நம்மளுக்கு ஒரு பயனுள்ள ஒரு பொருளாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வாழைப்பழம் சாப்பிடுங்க. This video sponsored by Genreviews. நம்ம ஒரு ப்ராடக்ட் வாங்குறதுக்கு முன்னாடி அதோட ரிவ்யூஸ் பார்த்துட்டு தான் வாங்குவோம். அப்படி நீங்கள் வாங்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அந்த இதை டச் பண்ணி பாருங்கள். ரிவ்யூஸ் பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான ப்ராடக்டை நீங்கள் வாங்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you. Thanks for வாட்சிங்.